காலை வணக்கம். இந்த சிவில் கோர்ட்டுல வந்து இடைக்கால உத்தரவு கேட்குறீங்களா, ஆர்டர் 39இல் இடை உத்தரவு வாங்கும்போது அதை வந்து வயலேட் பண்ணாங்கன்னா ஆர்டர் 39 ரூல் 2Aல கண்டெம்ப்ட் அப்ளிகேஷன் போடலாம். நீங்கள் அப்படி நீங்கள் கண்டெம்ப்ட் அப்ளிகேஷன் போடும்போது அதை வந்து அதுக்கான அது என்னென்ன காரணங்களுக்கு வந்து அண்டர்டேக்கிங் கொடுத்தா கூட, வக்கீல் அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்காரு, ஆனால் அதை ப்ரீச் பண்ணதுக்காக சப்சிக்வெண்ட்டாக சூட்டு டிஸ்மிஸ் ஆன பிறகு கூட ஆர்டர் 39 ரூல் 2Aல கண்டெம்ப்ட் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, AIR 2025, AIR 2020 1565, AIR 2025 Supreme Court 1565, Shrimati Lavanya C and another versus Vittal Gurudas Pai. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சாங்க, அது சப்சிக்வெண்ட்டாக வந்து செட்டசைட் ஆகுது, இல்லை சப்சிக்வெண்ட்டாக அப்பீல் ஆல செட்டசைட் ஆகிடுதுனாலும் இந்த இடைக்கால அந்த ஆர்டரோடு ஆர்டர் நிலுவையில் இருந்த இடைக்கால பீரியடில் அது வந்து அதை மீறி இருந்தால் அது கண்டெம்ப்ட் தான் அப்படின்னு ஃபைண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை படிச்சுங்க. 3 மாத தண்டனையை வந்து வயதான காரணத்தால் எடுத்துகிட்டு காம்பன்சேஷன் என்ஹான்ஸ் பண்ணிவிட்டு அட்டாச்மெண்ட் அப்புறம் ஹோல்டு குட் பண்ணியிருக்காங்க தீர்ப்பில். இதில் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க பேராகிராஃப் 2(1)ல், என்னென்னா turnkey basis, turnkey agreement was on turnkey. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்ட எல்லாமே முழுமையாக முடித்த நிலையில் அதை ஹேண்ட் ஓவர் பண்ணணுன்றது தான். அதை டர்ன்கி பேசிஸ்னா complete total 100% completion of terms of agreement, அதான் டர்ன்கி பேசிஸ். ஓகே, இன்றைக்கி அவ்வளோதான். காலை வணக்கம்.